கூட்டு குடும்பங்கள் இருந்தவரை முதியவர்களை தெய்வமாக மதித்தாங்க கூட்டு குடும்பங்கள் இருந்த பெரியவங்க தாத்தா பாட்டி அவங்கள மற்றவர்கள் எல்லாருமே வந்து அவங்களோட இறுதி அந்திம காலம் வரைக்கும் நல்லா பார்த்து அவங்களை நல்ல முறையில் வழி அனுப்பி வச்சாங்க ஆனால் இந்த நாகரிக வளர்ச்சியில் பிள்ளைகள் எல்லாருமே செதறி போயிட்டாங்க அவங்க என்ன பண்ணுறாங்க அப்பாவை நீ பார்த்துக்கோ அம்மாவை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவை அடுத்தவங்க பொறுப்பில் தள்ளி விடுறதுலேயே குறியாக இருக்கின்றார்கள் முதுமை இனிமையா கொடுமையா எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க அவங்க அம்மா அவங்களுக்கு வந்து ஒரு எண்பது வயசு இருக்கும் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு அல்ஜைமஸ் டிமென்ஷியா நோயெல்லாம் பாதிக்கப்பட்டு அவங்க சுய நினைவை இழந்து அவங்க இருக்காங்க இந்த பெண் எனக்கு தெரிந்தவர்கள் தான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க வீட்டில் வச்சு பார்த்துட்ருக்காங்க இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்களோட சகோதரி அமெரிக்காவில் இருக்காங்க அவங்க அங்கேருந்து டெய்லி அவங்கள வந்து அம்மாவை வீடியோ காலில் எடு நான் அம்மாவை பார்க்குறேன் என்ன அம்மா இன்றைக்கி வாடி போயிருக்கு இன்றைக்கியே அம்மாவுக்கு பூ வச்சு விடலை அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கேட்டே இருக்காங்க இது போக ஒருபடி மேலே போய் பிளட் டெஸ்ட் எடுத்து எனக்கு அனுப்பிவிடு நான் எனக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ்ட்டை இங்கே கேட்டு என்னன்னு நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க இதுக்கு பேர் தான் ரிமோட் கேர் கிவிங் எப்படி நம்மளாம் ஒரு ரிமோட் கண்ட்ரோலை வச்சு டிவியை வந்து ஆப்ரேட் பண்ணுறோம் அந்த மாதிரி அந்த சகோதரனோ சகோதரியோ அங்கே இல்லாதவங்க தூரத்தில் இருந்து வெளியூரோ வெளிநாட்டிலையோ இருந்து அங்கே இருந்து இங்கே உள்ள அஃபேர்ஸில் மூக்க நுழைச்சிக்கிட்டே இருந்து அம்மாவை என்ன என்ன பண்ணுறீங்க அப்பாவுக்கு என்ன கொடுக்குறீங்க இன்றைக்கி வாக்கிங் கூட்டி போனீங்களா இன்றைக்கி அவங்க வந்தாங்களா அப்படின்னு ஓயாமல் கேட்டுக்கிட்டே இருக்காங்க இல்லையா இதுக்கு பேர் தான் ரிமோட் கேர் கிவிங் இது ஆரம்பத்தில் பார்க்குறதுக்கு அவங்க ரொம்ப அக்கறையால் செய்கிற மாதிரி இருக்கும் அவங்க அக்கறையாலேயே செய்கிறாங்கன்னே வச்சுக்கலாம் ஆனால் இதனால் ஏற்படும் விரிசல் இதனால் ஏற்படும் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் யாரை பாதிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த முதியவரை பாதிக்குது இந்த ரிமோட் கேர் கிவிங்கில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முதியவரை வீட்டில் வச்சு அது நோய்வாய்ப்பாட்ட முதியவரை பார்த்துக்கிறதுன்றது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் அண்ட் அ காம்ப்ளெக்ஸ் லாங் ட்ரான் கண்டிஷன் அது வந்து உடனடி தீர்வுகள்லாம் கிடையாது நாள்பட நாள்பட அவங்களோட தேவைகள் அவங்களோட உடல்நிலை வந்து மேலும் மேலும் மோசமடைந்துட்டே போகும் அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய சேவைகள் அவங்கள பார்த்துக்க வேண்டியது அதிகமாயிட்டே போகும் இதில் என்னென்ன அந்த ரிமோட் கேர்குவர்ஸ் அவங்களோட ப்ரெஷரையும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க என்ன அட் அட்ட பாயிண்ட் அதுக்கு வந்து ஒரு பிரேக் பாயிண்ட் இருக்குது இங்கே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஒரு கட்டத்தில் சளிப்படைஞ்சிருவாங்க அவங்க அந்த சலிப்பை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிக்கும் போது பாதிக்கப்படுறது அந்த முதியவர் இது எந்த அளவுக்கு போகும்னா வீட்டில் உள்ள கிராண்ட் சில்ட்ரன் சண்டை போட்டுக்குவாங்க அதாவது இந்த வீட்டில் அந்த முதியவர் இருக்கிற வீட்டில் உள்ள கிராண்ட் சைல்டு அந்த ரிமோட் கேர் கிவிங் கொடுக்குற கிராண்ட் சைல்டு கூட சண்டை போடுற அளவுக்கெல்லாம் போயிருக்கு இதை நாங்கள் லைவாக பார்த்துட்ருக்கோம் இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா ரிமோட் கேர் கிவிங் ஒரு நல்ல விஷயமே இல்லை அந்த தூரத்தில் இருந்து இங்கே இன்வால்வ் இருக்கவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லணும்னா ஆர்வ கோளாறுல அவங்க பண்ணுற விஷயம் அந்த முதியவரோட மனநலன் மற்றும் உடல் நலனை வெகுவாக பாதிக்கும் எல்லாத்துக்கும் மேலே இந்த ரிமோட் கேர் கிவிங் அந்த கேர் கிவர் அந்த பார்த்துக்கிறாங்க இல்லையா பொறுப்பை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க மூத்த மகனோ இல்லது இளைய மகன் மகள் அவங்கள பாதிக்குது இதில் அந்த இன்லாஸ் அப்படின்ற சுச்சுவேஷன் மருமகள் மருமகன் அவங்கெல்லாம் இன்வால்வ் ஆனாங்கன்னா இன்னும் காம்ப்ளிகேட் ஆகுது ஸோ மொத்தத்தில் அவங்க எந்த முதியவரை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லி ஸ்டெப் எடுத்து எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்களோட நிலைமை கவலைக்கிடம்தான் ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன ஒன்று தெளிவாக தெரியுதுன்னா ரிமோட் கேர் கிவிங் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லை நீங்கள் ஒரு ஆர்வத்தில் டெய்லி வீடியோ காலில் வந்து ஃபோனில் பேசி ஹெல்த் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கேட்டு எனக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க நம்ம வந்து அந்த ரிமோட் கேர் கிவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் ஆனால் அது இந்த களத்தில் ஏற்படும் ஸ்ட்ரெஸ் அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம் அதனால் ரிமோட் கேர் கிவிங் ஒரு நல்ல விஷயமே இல்லை ரைட் நான் வந்து அப்பாவோடையோ அம்மாவோடையோ இருக்க முடியாத ஒரு சூழல் நான் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கேன் இப்போ நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அவங்கள பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் சகோதரனா சகோதரியை தான் நீங்கள் அவங்கள முழுதாக நம்பி அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும் அதாவது அப்பா அம்மாவோட அஃபேர்ஸில் நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் கொஞ்சம் லைட்டாக நஜ் இன்னும் ரொம்ப அக்ரஸிவ் இன்வால்மெண்ட் இல்லாமல் கொஞ்சமாக கேட்டுட்டு எப்படி இருக்காங்க முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுக்கணும் ரெண்டாவது முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணாலும் முடிந்தால் தேவை இருந்தால் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணிவிட்டு அதோட நிறுத்திக்கலாம் ஏன்னா ஃபினான்ஸ் ஆர் வெரி இம்பார்ட்டண்ட் ஒரு வயதானவரை பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து பொருளாதார செலவுகள் அதிகம் ஸோ நீங்கள் அதை அண்டர்டேக் பண்ணலாம் அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை இங்கே இருந்து பார்த்துக்கிறவங்க பண்ணுற மாதிரியும் அதில் ஏற்படுற ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸை வந்து இந்த ரிமோட் கேர்ஜி வரை பார்த்துக்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம் அப்புறம் நீங்கள் பீரியாடிக்கலாக நீங்கள் வரணும் இப்போ நிறைய வெளிநாட்டில் இருக்கவங்கனால அடிக்கடி வர முடியாது அது அண்டர்ஸ்டாண்டபிள் பட் வருடத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ நீங்கள் வந்து நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது வர்றவங்க வரும்போதே நல்ல டூர் பிளானிங் போட்டுட்டு தான் வராங்க வீட்டுக்கு வந்து லேண்ட் ஆனதுல இருந்து அவங்க வந்து அங்கே போகணும் இங்கே போகணும் இவங்கள பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும் நிறைய அஜெண்டாவோடு வராங்க இதுதான் ரிமோட் கேர் கிவிங்கில் இருக்கிற ப்ராப்ளம் ஸோ ஃபைனலி ரிமோட் கேர் கிவிங் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு வெளிப்படையாக பார்ப்பதற்கு அது ரொம்ப ஒரு அக்கறையின்பால் செய்யும் விஷயமாக தெரிந்தாலும் அது ஒரு தொல்லையே இந்த ரிமோட் கேர் கிவிங் எந்த ஒரு விஷயத்தை ஓப்பனப் பண்ணி நமக்கு காட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கேர் கிவிங் முதியவர்களை பார்த்து கொள்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டட் சுச்சுவேஷன் ஏன்னா அவங்களோட ஹெல்த் எமர்ஜென்சிஸ் திடீர்னு திடீர்னு அவங்களோட ஹெல்த் எப்படி இருக்கும் காலையில் நல்லா இருப்பாங்க ஈவினிங் வந்து ஒரு ஹெல்த் எமர்ஜென்சி வரலாம் அவங்கள வந்து ஒரு சிறு குழந்தையை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும் ஸோ த ரோல் ஆஃப் த கேர் கிவர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அதில் தான் இந்த ரிமோட் கேர் கிவிங் அவங்க ஒரு அக்கறையின் பால் அதை செஞ்சாலும் அது வந்து ஆதரவாக இருக்கிறத விட உபத்திரவமாக தான் அதிகமாக இருக்கு ஸோ அப்போ கேர் கிவர்ஸுக்கு நம்ம என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணலாம் இந்த முதியவரின் நல வாழ்வு அது வந்து கேர் கிவர் கையில தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது ஸோ கேர் கிவர்ன்றவங்க யாருன்னா அவங்கள பாத்துக்கிறவங்க முதியவரை வீட்டில் வச்சு கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறாங்க இல்லைங்களா அவங்க தான் கேர் கிவர் ஸோ நம்ம எல்லாருமே அவங்க சுற்றி இருக்கிற உற்றார் உறவினர்கள் சுற்றி இருக்கிற சொசைட்டி இவங்க எல்லாமே அந்த கேர் கிவரோட சிச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வேண்டிய சப்போர்ட்ஸை கொடுக்கணும் இப்படி முதியோரின் நலனுக்காக அரும்பாடு பட்டு கொண்டிருக்கும் கேர் கிவர்ஸ் நலனை கருத்தில் கொண்டு டாக்டர் விஎஸ் நடராஜன் ஜீரியாட்ரிக் ஃபவுண்டேஷனில் நாங்கள் கேர் கிவர் சப்போர்ட் கேம்பெயின் முதியோர் பராமரிப்பாளர்களை ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்டை டிவைஸ் பண்ணியிருக்கோம் அந்த ப்ராஜெக்டோட நோக்கம் என்ன அப்படின்னா முதியவர்களை பார்த்து கொள்ளுபவர்களை பார்த்து கொள்ளுதல் அதாவது இந்த கேர் கிவர் இந்த முதியவரோட வாழ்வு நலவாழ்வு கேர்கிவர் கேர் கிவர் கையில் தான் இருக்குது கேர் கிவர் நல்லா இருந்தால் தான் அந்த முதியவர்கள் நல்லா இருக்க முடியும் அந்த கேர் கிவர் எப்போ நல்லா இருப்பாங்க முதல்ல இந்த ரிமோட் கேர் கிவிங் தொல்லை இருக்கக்கூடாது அந்த ஒரு விஷயம் அடுத்தது அவங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் கிடைக்கணும் இப்போ திடீர்னு அந்த வயதானவருக்கு வந்து உடல் நலக்குறைவு ஏற்படுது ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும் அதுக்கான கஷ்டம் சிரமம் இருக்குன்னா டாக்டரே வீட்டுக்கு வரணும் ஹோம் நர்சிங் இந்த மாதிரியான விஷயங்கள் தேவைப்படுதுன்னா தரமான சரியான விலையில் ஹோம் நர்சிங் கேர் கிடைக்கணும் அதே மாதிரி இந்த ஃபிசியோதெரபிஸ்ட் நியூட்ரிஷனிஸ்ட் இந்த பல்வேறு விதமான சர்வீசஸ் கிடைச்சிதுன்னா இந்த வயதானவர்களை பார்த்து கொள்வதில் இந்த கேர் ரிவர்ஸ்க்கு எந்த சிரமமும் இருக்காது ஸோ இந்த மாதிரியான உட்கட்டமைப்பை நல்ல முறையில் உருவாக்கி அதை பரவலாக எல்லா கேர்கிவர்ஸ்க்கும் தர வேண்டும் என்ற நோக்கில் உருவாக்கப்பட்டது தான் கேர் கிவர் சப்போர்ட் கேம்பெயின் இந்த கேர் கிவர் சப்போர்ட் கேம்பெயினை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீடைல்ஸ் வேணும்னா இந்த வீடியோவில் தரப்பட்ட எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் முதியோர்களை பார்த்துக்கொள்கிற கேர்கிவர்ஸ் அவர்கள் நன்றாக இருந்தால் முதுமை இனிமையே பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி